இல்ல அங்கேயே மடக்கி விட்டு விடுங்க. ஏய் கருப்பு சட்டை கொஞ்சம் இறக்கி அடக்கி வாசிடா. கொஞ்சம் அடக்கி வாசி. கீழே உட்காரு, கீழே உட்காரு. அப்புறம் நிர்மல் கிட்ட சொல்லிடுவேன், பாத்துக்கோ. அடுத்த டைம் ஏற்ற மாட்டாரு, இறக்கி விட்டுருவாரு, பாத்துக்கோ. முன்னாடி உட்காந்து சாமி மறைக்காதீங்க. ஆ அப்படியே போ. ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு நடத்துறாங்க. ஒரு விழா நடத்துனா எவ்வளவு உட்காருப்பா, சாமியை பார்க்கணுமா ப்ளீஸ். பேச்சு வேற பத்திட்டு இருக்கிற நீ கமிட்டி பொறுப்பாளராக இருக்குது. பின்னாடி இறங்கியும் எழுபத்தி மூணாம் சார் திண்டல் நகர். ஆ திண்டல் நகர் பேரு பிள்ளரசம்பட்டி. ஜெய் காளி. இந்து என்று சொல்லுவேன், தலை நிமிர்ந்து செல்லுவோம். போயிட்டே இருங்க காவேரி ஆற்றை நோக்கி. குமரங்குட்டை நிர்மல்ஜி, கார்த்திக் மாவட்ட பொறுத்த சொல்றது கேளுங்க. சுதாகர் சுதாகர் ஜி எப்பயும் சிறப்பா இருக்கும். நம்ம பாத்துல அப்படிதான் சொல்லுவாங்க. காவல்துறையினர் நம்ம சகோதரர்கள், நம்ம நண்பர்கள், நம்ம சொந்தக்காரங்க தான் அவங்க. அவங்க சொல்றதையும் நம்ம கேட்கணும். வாங்க, முருக பக்தர்கள் மாநாட்டுல ஒரு காவல் கூட இல்லை. அந்த அளவுக்கு இந்துக்கள் ஒற்றுமை நம்ம நிலைநிறுத்திருக்கிறோம். அவங்களுக்கு தெரியும். அதனால நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அந்த நம்பிக்கையோடு நம்ம இருக்கணும். நான் அறுபத்தொன்பது தம்பி, நீ சிலையில உட்காந்து கடைசி வரைக்கும் சிலையை நீ பிடிச்சிக்கிறியா? சரி ரைட், பாத்துக்கோ. ஒருத்தன் மேல ஏற்றினாரு. எழுபதாம் நம்பர் சூரம்பட்டி நகர், சூரம்பட்டி வலசு, சூரம்பட்டி வலசு மாரியம்மன் கோயில் அருகில். சிறப்புண்ணா, சிறப்பா இருக்கு. வீடியோ கவரேஜ் பண்ணுங்க, அருமையா இருக்கு.
நல்லா வாங்க, இந்த விநாயகர் நல்லா வாங்க. ஐயா இழுத்து பிடிச்சிட்டாரு, விட மாட்டேங்கிறாரு. விட மாட்டாரா? அங்கங்கேயே போயிருப்பாரு. ஆஹ் அப்படியே விநாயகர் தொட்டு கும்பிட்டு, ஐயா தொட்டு கும்பிட்டு மேலே ஏறிங்க, எல்லாத்தையும் கூட்டு போங்க. அந்த பக்கமா போய் இங்க வரக்கூடாது, போயிருங்க, அவ்வளவுதான். கூட வந்து கூட்டிட்டு போங்க. இடது பக்கமா மேல போயிருங்க. அப்ப சின்ன விநாயகர் வாங்கி போடுங்க, சின்ன விநாயகர் வாங்கி போட்டு பசங்களை மேல அனுப்புங்க. தம்பி கொடுத்துட்டு உடனே போயிருங்க. சின்ன விநாயகர், குட்டி விநாயகர் தம்பிங்களா மேல போயிருங்க.
தொட்டு கும்பிட்டு மேல போங்க. போயிருக்க மேல போயிரு. இங்க நிக்க கூடாது. கட்டம் போட்ட சட்டை போட்டோகிராபர் பக்கத்துல. சிவாஜி பின்னால ஆள் பாருங்க, அனுப்பிச்சிருங்க. போயிரு மேல. வாங்கி வாங்கி விநாயகர் வாங்கி. அருமை சிறப்பு கொடுத்துட்டு தொட்டு கும்பிட்டு இடது பக்கமா போய் விட்டுருங்க. விநாயகரை விட்டுருங்க.
காமராஜனா வணக்கம். வணக்கம். நகர் ஆட்டோ நண்பர்கள் எப்பவுமே கெத்தாதான் வருவாங்க. அண்ணன் அன்னதானம் பிரம்மாண்டமா செய்வீங்க. நாலு ரோட்ல, பெரிய வச்சு நாலு ரோட்ல செல்வம் டைலர் அண்ணன், அண்ணன் எல்லாம் மாதேஷ் அண்ணன் எல்லாம் சூப்பர் தான். வாழ்த்துக்கள் தான். பெரிய வயசு நாலு ரோடு அறுபத்தி ஆறு பெரிய வயசு நகர் Temple நகர் பெரிய வயசு நகர் பாருங்க. அறுபத்தி ஆறு ஜெயம் ஆட்டோ. ஆ ஆட்டோ நம்பர் அறுபத்தி ஆறு. அறுபத்தி ஒன்பது வந்து அறுபத்தெட்டுக்கு பின்னாடி வாங்க. அந்த சிலையை வாங்க வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. ஓகே. அடுத்தது அறுபதாம் நம்பர் பாருங்க. மேல குஞ்சு இல்ல. வரல வரல வரல. எம்எஸ்கே நகர் குஞ்சு வேணும். மேல தூங்க குஞ்சு வேணும். ஆ இதுக்கு எந்த மேல ஆளும் இல்ல. இது ஆ சரி, அது ஓரமா நின்று பார்த்து சரி பண்ணிக்கோங்க. போங்க போங்க போலாம் போங்க. மேல இதுக்கு மேல நில்லுங்க, ரெண்டு பேரும் நில்லுங்க. இந்த சிலைக்கலாம் இதுக்கு சிலைக்கு நில்லுங்க மேல. அறுபத்தி ஒண்ணு கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணுப்பா. செங்குட்டுவன் வீடு சவுண்டை கொஞ்சம் குறைச்சிட்டோம். செங்குட்டுவன் வீடு சவுண்டை கம்மியா வச்சுட்டோம். அறுபத்தி ரெண்டாம் நம்பர், அறுபத்தி ரெண்டாம் நம்பர். ஆ சூப்பர், அருமை அருமை. அறுபத்தி மூணு. பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. ஓம் காளி, ஜெய் காளி. இந்து என்று சொல்லுவோம், தலை நிமிர்ந்து செல்லுவோம். ஏறுங்க ஆத்துக்கு, காவேரி ஆத்துக்கு. வாங்க. அறுபத்தி நாலு மூலப்பாளைய நகர், கணபதி நகர், மூலப்பாளைய நகர், கணபதி நகர். ஆ very good very good. ஆ குஞ்சு மஞ்சப்பாளையா? பச்சைப்பாளையா? சரி, மகிழ்ச்சி. நம்பர் மாரியம்மன் நம்பர். அண்ணா செல்லண்ணா இல்ல ஐம்பது லட்சம் இது வேற செல். ஐம்பது கிடையாது, அது தொண்ணூத்தி ஒண்ணு. விடுங்க. ஆ சவுண்டை குறைச்சிக்கங்க. ஆ மற்றவங்க இடையூறு இல்லாம பாட்டு போட்டுவாங்க. வாங்க வாங்க. செங்கோட்டை அண்ணா. ஆ சதீஷா. கருங்கல்பாளையம் ஆஞ்சநேயர் கோவில். அருமை, பிரமாணம், அலங்காரம் அருமை, கெத்தா இருக்கு. சாமி சரி. ஜெய் ஜெய். அதுதான் சொல்லணும். நம்ம கோசா தான். இவர் வாழ்க அவர் வாழ்கன்றது இல்லை. என்னைக்கே நமக்கு பாரத மாதா தான் வாழ்க. இந்த நாடுதான் தெய்வம், தேசமே தெய்வம். கோட்டை நகர் பாபு பாபு பாபு. ஆ சரிங்க, சூப்பர். ஆ ஐம்பத்தி ஏழு. கடைசி வரைக்கும் சினிமா பாட்டு போடக்கூடாது, பாத்துக்கோ. நம்ம கோயில் நம்ம சாமி, அந்த பாட்டு மட்டும் தான் போடணும். குபேர நகர் ஐம்பத்தேழு. அடுக்குப்பாறை. ஆ குமாரன் பிரபாகரா, அடுக்குப்பாறை பிரபாகரன். பாரத் மாதா கி ஜெய். ஆ அது ஆ சரி சரி. மேல ஊத்தி போ தண்ணி. டேய் தம்பி நீ குடி. ஆ தொண்ணூத்தி ஒண்ணு அதுக்கு வரும். ஐம்பத்தஞ்சு. ஐயா தம்பி விநாயகரை பார்க்கணும், நீ இறங்கு தயவுசெய்து. ஏ நீங்க ரெண்டு பேரும் இறங்குங்க. என்ன வேட்டைக்கா போறீங்க? கொம்பு குத்துல எடுத்துட்டு இது இந்த சிலைகளை ஒண்ணா. நாற்பத்தி நாலு. கிருஷ்ணம்பாளையம் நல்லா இருக்கு, அந்த நகர் பேர் ஒரு மாதிரி இருக்கு. போலாம் போங்க. நாற்பத்தி நாலு. ஸ்பீக்கர் தம்பி, நான் கொஞ்சம் சவுண்ட் கொஞ்சம் கம்மியா வச்சுட்டு வாங்க. பக்கத்துல ஆளுங்க நிக்கிறதே இல்லையா? பொதுமக்கள்லாம் ஒரு மாதிரி நம்மளை பாக்குறாங்க. ஆ யாருக்கும் இடையூறு இல்லாம போகணும். பாட்டை கொஞ்சம் கம்மியா வச்சுட்டு போங்க. தனது பெரிய செல்லப்பார் செங்கோடம்பள்ளம் அர்ஜுன் எங்க? நாற்பத்தி நாலு. கிருஷ்ணம்பாளையம் நகர் ஐம்பத்தி நாலு. செங்கோடம்பள்ளம். பார்த்து உட்காரு, புடிச்சுக்கோ. இந்த மேல புடிச்சு உட்காரு. எல்லா இடத்துலயும் உங்களை கவனிப்பாங்க. நான் இங்க மட்டும் இல்ல, எல்லா பாயிண்ட்டையும் நோட் பண்ணுவோம். அடுத்த வருஷம் பின்னாடி போடுவோம், பாத்துக்கோ.
முப்பதாம் நம்பர் லேட்டா வந்துருக்கிறீங்க. ஏன் இவ்வளவு லேட்டா வந்தாங்க? முப்பதாம் நம்பரு யாரும் பாருங்க. ராஜா வீடு அட்ரஸ் உங்களுக்கு பின்னாடி கொடுக்கலாம், நூறுக்கு மேலதான் கொடுக்கணும். லேட்டா வந்துருக்கிறீங்க, முப்பதாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த சிலையை உள்ள விட்டுருங்க. இது எத்தனாவது நம்மள எத்தனை? இபி நகர் காலியா? காலியா? ஆ, ஐம்பதாம் நம்பரு. ஏ காலியா உள்ள விடு. இந்த வண்டிக்கு பின்னாடி ஐம்பதை உள்ள விடு. ஐம்பதாம் நம்பர் உள்ள விடுங்க. சோழன் வீதி ஐம்பத்தி மூணு எப்பயும் கெத்து, இந்து மொழினா கெத்து.